டெய்லர்ஸ்க்கு இருக்கக்கூடிய பெரிய சந்தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தைச்ச அந்த ப்ளவுஸே வந்து அவங்களுக்கு அளவு ப்ளவுஸாக கொடுக்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. ஒரு 1 வீக் முன்னாடி போல் ஒரு கஸ்டமர் வந்து கடைக்கு வந்திருந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து இந்த ஏரியாவுக்கு புதுசு, எனக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து தச்சு கொடுங்க, சாம்பிளாக தான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. சரி நானும் சரின்னு சொல்லிட்டு அதை வந்து தச்சு கொடுத்துருந்தேன். ஒரு saree blouse தான் லைனிங் வச்சு. இப்போ பார்க்குறீங்க இல்லையா, மேலே மெரூன் கலர், அதுதான் அந்த சாரியோட ப்ளவுஸு. Saree பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப குவாலிட்டி கம்மியான ஒரு saree தான் அது. ஆனால் நான் அது ஓகே, அவங்க சொல்லி தான் கொடுத்தாங்க, சாம்பிள் தான் தரேன்னு சொல்லி தான் கொடுத்துருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நானுமே வந்து தச்சு கொடுத்துருந்தேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தைச்ச அந்த ப்ளவுஸையே அளவு ப்ளவுஸாக கொடுத்து, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7000 ஒர்த்துள்ள ஒரு பட்டு saree. So அதுக்கான ப்ளவுஸ் வந்து எனக்கு தச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்த அந்த அளவு ப்ளவுஸையே கொடுத்துருந்தாங்க. எனக்கு அது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அதோட நிறைய பேர் வந்து பட்டியோட மெஷர்மெண்ட் சொல்லுங்கக்கா, அதாவது பட்டிக்கு எப்படி மெஷர்மெண்ட் பண்ணி கட் பண்ணுறதுன்னு சொல்லுங்கள், எனக்கு சரியாக வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டிக்குன்னு தனியாக எந்த மெஷர்மெண்ட்டுமே வந்து எடுக்க மாட்டேன். இப்போ நம்ம அந்த மேலே ஃப்ரண்ட் பார்ட் வந்து கட் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த கப் ஷேப் வந்து வரைஞ்சிட்டு மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணுறோம் இல்லைங்களா, அதோட கீழேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நான் வந்து துணியை வந்து விட்டு தான் வந்து கட் பண்ணுவேன். ஸோ அதுலேயே வந்து பட்டிக்கு எந்த அளவுக்கு நம்ம வந்து துணி வேணுமோ, அதாவது கீழே மடித்து விடுறதுக்கும் சேர்த்து அளவு போட்டுட்டு அதை அப்படியே வந்து கட் பண்ணிடுவேன். அதே மாதிரி சைட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ளவுஸ்க்குமே சைடில் துணி வந்து விட்டுருப்போம் இல்லைங்களா, மார்க், அதாவது தையலுக்கு அப்புறம் வேணும்னு சொல்லிட்டு. ஸோ அதுவுமே அதோட சேர்த்து அப்படியே வந்து கட் பண்ணிடுவேன். இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, இது அப்படியே நீங்கள் வச்சு தைச்சாலே கரெக்டாக வரும். இப்போ நான் சொல்கிற மாதிரி ஒரு சின்ன கரெக்ஷனுமே வந்து பண்ணி நீங்கள் வந்து தைக்கலாம். இதில் வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ரண்ட்டில் இது ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது இல்லையா, ஸோ அதை கொஞ்சமாக வந்து பெண்ட் பண்ணிப்பேன். இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச்சு போல் முன்னாடி, அதாவது ஜாயிண்டாக இருக்குது பாருங்கள், ஃப்ரண்ட்டில் ஜாயிண்டாக இருக்குது இல்லையா, இது வந்து ஃப்ரண்ட் சைடு வர்றதுக்கு, அதாவது கொக்கி பக்கம் கை பக்கம் வர்றதுக்கானது. ஸோ அதில் வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி 1/4 இன்ச்சு, ஆனால் சென்டராக போகும்போது அதை வந்து ஷார்ப்பாக அப்படியே வந்து எடுத்துருவேன். இந்த மாதிரி கொஞ்சம் முன்னாடி கட் பண்ணிக்கோங்க. அதோட நம்ம பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து அர்கட் பண்ணி தான் நம்ம வந்து ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அப்படி பண்ணினா மட்டும்தான் உங்களுக்கு அது ஸ்ட்ரெயிட்டாக வந்து வரும். அதே மாதிரி ஆப்போசிட் சைட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலே வரணும், ஏறினா போல் இருக்கும், இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இங்கே வந்து ஒரு 1/2 இன்ச்சு போல் வந்து கட் பண்ணிக்கோங்க மார்க் பண்ணிவிட்டு. இப்போ நான் மார்க் பண்ணுற பாருங்க, இதே மாதிரி தான் இதில் மேலே வந்து ஒரு 1/2 இன்ச்சு போல் மார்க் பண்ணிவிட்டு இதையுமே வந்து அப்படியே வந்து கட் பண்ணிவிடுங்க. இந்த ரெண்டு கரெக்ஷனும் நீங்கள் பண்ணிட்டாலே போதும், நமக்கு அந்த பட்டி வந்து ரெடி ஆகிடும். கீழே நம்ம வந்து மடித்து வந்து எந்த அளவுக்கு தைக்கணுமோ அதை வந்து அளவு ப்ளவுஸில் மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து மடித்து தைச்சிடலாம், அவ்வளோதான். இப்படி தான் நான் வந்து பட்டி கட் பண்ணுவேன். இதே மாதிரி கட் பண்ணி தைச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். இது கீழே லைனிங்குமே சேர்ந்தாப்புல இருக்குது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அதோட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.